அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியில் நடப்பது என்ன என்பது குறித்து தான் நாம் இந்த காணொளியில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். நேற்று திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு மாவட்ட ஆலோசனை கூட்டம் நடக்கிறது. அதில் சீமான் அவர்களும் கலந்து கொள்கிறார். முக்கியமான நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் எல்லாம் கலந்து கொள்கிறார்கள். அப்படி கலந்து பேசும்போது சீமான் அவர்கள் குறிப்பிட்ட ஒரு சிலரை பேச விடாமல், அவருடைய கருத்துக்களை கேட்காமல் புறக்கணித்ததோடு மட்டுமல்லாமல் வெளியே போடா நாயே என்றெல்லாம் பேசியதாக பேட்டியின் வாயிலாக நாம் பார்த்தோம். அவர் அந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டு வெளியே வந்து அவருடைய ஆதங்கங்களை எல்லாம் ஊடகங்கள் வாயிலாக அவர் சொன்னார். அதில் பல்வேறு விஷயங்களை வந்து அவர் பகிர்ந்திருக்கிறார். எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் நாம் தமிழர் கட்சியில் பயணித்து வருகிறோம். ஆலோசனை கூட்டம் என்றாலே ஆலோசனைகள் பேசுவதற்குத்தானே கலந்தாய்வு, ஆனால் எங்களை பேச விடாமல் செய்கிறார்கள் என்று அவருடைய ஆதங்கத்தை எல்லாம் சொன்னார். கூடுதலாக இந்த கட்சி சீமானின் கட்டுப்பாட்டில் இல்லை என்பதையும் அவர் சொல்லியிருக்கிறார். சீமானுக்கு இங்கே நடக்கக்கூடிய தகவலை எல்லாம் மறைத்து வேறு ஏதோ தகவலை சொல்கிறார்கள் என்றெல்லாம் அவர் பதிவு செய்திருந்தார். அந்த ஊடகங்களுக்கு தகவல் சொல்கின்ற நபர் சாதி ரீதியாக செயல்படுவதாக சீமான் குற்றச்சாட்டியதாகவும் சொன்னார். இவர் உடனே வந்து ஒரு கேள்வி ஒரு பதிலை வந்து சொல்றார். நாங்கள் சாதி ரீதியாக செயல்படுறோம் அப்படின்னா சாட்டை துரைமுருகன் அவர்கள் தன்னுடைய சாதியை வந்து சொல்லி தானே வந்து மேடைகள்லாம் பேசுகிறாரு, இதெல்லாம் எப்படி அனுமதிக்கிறீங்க என்றெல்லாம் வந்து அவங்க பின்புலத்தில் கேட்குறாங்க. அப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் அப்படித்தான் பேசுவார், இது என்னுடைய கட்சி, நீ இருந்தா இரு, இல்லாட வெளியே போ, வெளியே போடா நாயே என்றெல்லாம் சீமான் பேசியதாக அவர் சொன்னார். வரலாறுகளை எடுத்து பார்க்கின்ற போது திராவிட கட்சியினுடைய ஆதிக்கம் தான் வந்து இன்றைக்கு நிலை பெற்றிருக்கின்ற நேரத்தில் சீமான் வந்து ஒரு மாற்றாக தமிழர் தமிழர் நலனை நலனை முன்னிறுத்தி ஒரு தமிழ் தேசியம் என்கின்ற ஒரு கருத்தியலை பொது வெளிகளில் இன்றைக்கு இளைஞர்கள் மத்தியிலும் கொண்டு போய் சேர்த்த ஒரு நபராக சீமான் அவர்கள் இருக்கிறார். அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனால் இப்படி வந்து ஒரு ஒரு அமைப்பு கட்டமைப்பில் ஒரு ஏதாச்சதிகாரமான போக்கு, நான் தான் அமைப்பு, நான் தான் எல்லாம் என்கின்ற அந்த விஷயம் இன்றைக்கு அந்த உள்கட்சியில் ஒரு பெரும் புகைச்சலையும் பூசல்களையும் உருவாக்கி இருக்கிறது. தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறி வருபவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கிறது என்பதையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த இது மாதிரியான ஒரு போக்கு என்பது அந்த கட்சியினுடைய அடித்தளத்தையே ஆட்டம் செய்யக்கூடிய ஒரு வகையில் தான் இந்த நடைமுறைகளெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆலோசனை கூட்டத்தை தொடர்ந்து கடையநல்லூர்லேயும் ஆலோசனை கூட்டம் போட்டிருக்கிறாங்க. அப்போ அந்த கடையநல்லூர் கூட்டத்தில் வந்து ஆலோசனை கூட்டம் நடக்காத அளவுக்கு அப்படியே இப்போ அந்த யாரையும் பேச விடாத அளவுக்கு இவரை பேசி எதிர்த்து போகிறார். நெல்லையில் நடந்த அந்த ஆலோசனை கூட்டத்தில் செல்போனெல்லாம் வந்து உள்ளே அலவுடு இல்லை அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இவருக்கு பாதுகாப்பாக வரக்கூடிய பவுன்சர்கள்னு சொல்லக்கூடிய அந்த செக்யூரிட்டி பாதுகாவலர்களை வந்து வச்சு அங்கே கட்சியினுடைய உறுப்பினர்களை வந்து வெளியே வெளியேற்றி விட்டுருக்குறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து அந்த கட்சிக்காக உழைத்தவர்கள் ஒரு எட்டாண்டு பத்தாண்டுகளாக இரண்டாயிரத்தி ஒம்போதிலிருந்து வேலை செய்கிறவர்கள், இவர்கள் எல்லாம் இவருடைய அந்த உழைப்பெல்லாம் மறந்துவிட்டு இப்படி ஒரு எதேச்சதிகார போக்கு, சர்வாதிகார போக்கு என்பது அந்த கட்சியினுடைய கட்டமைப்பையே சீர்குலைப்புக்கு உள்ளாகும் என்பதுதான் நம்ம உணரக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பிட்ட காலமாக சீமான் அவர்களுடைய போக்கு, அவர் அவருடைய பேச்சு என்பது வந்து ஒரு கட்டமைப்பில் இருந்து அவர் பேசாமல் அவர் பேசியதான் எல்லாம் என்று எப்படி வந்து திராவிட கட்சிகள் வந்து அதனுடைய தலைமை ஒன்றை பேசும், தொண்டர்கள்லாம் வந்து அதுக்கு முட்டு கொடுக்குற மாதிரியே சில விஷயங்கள்லாம் வந்து பேசுவாங்க. அதே போல் அதே போல் சீமான் வந்து ஒரு கருத்தை சொன்னார்னா அந்த கருத்துக்கு வந்து எதிர்ப்பும் ஆதரவும் நாம் தமிழர் கட்சியினுடைய தீவிர ஆதரவாளர்கள் வந்து அதுக்கு எந்த மாதிரி கருத்து சொன்னாலும் அதை ஆதரிக்கிறது, இவங்க வந்து ஒரு பக்கம் எதிர்க்கிறது. இப்படியான ஒரு திராவிட கட்சியில் வந்து எந்த மாதிரியான அணுகுமுறைகளை கொண்டுள்ளதோ அதற்கு சற்றும் குறையாமல் சீமானுடைய பேச்சும் நடைமுறையும் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த தமிழருக்கு தமிழகத்துக்கு தேவை திராவிட கட்சியிலிருந்து முற்றும் வேறு வகையிலான ஒரு அரசியல். அப்போ ஒரு திராவிட கட்சி செய்வதை இப்போ உதாரணத்திற்கு முத்துராமலிங்க தேவர் அவர் குருபூஜைக்கு போய் அங்கே பேசுறது, இமானுவேல் சேகரன் குருபூஜைக்கு அங்கே போய் பேசுறது, ஒரு தனிப்பட்ட நபர்களை வந்து தனிப்பட்ட முறையில் அவர்களை பாராட்டுவது என்பதெல்லாம் அது ஒரு தனி. ஆனால் கொள்கை ரீதியாக பாராட்டுகள், கொள்கை ரீதியான தலைவர்களுடைய வழிகாட்டுதலில் செயல்படுவது என்பது அது வேறு. அப்போ கொள்கைகளையும் அவருடைய தனித்த நடைமுறைகளையும் போட்டு குழப்பி ஒவ்வொரு சாதிக்குமான அந்த ஒரு ஆதரவுக்காக ஒவ்வொரு தனித்தனி சாதிக்கு வந்து சீமான் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஆதரவு கிடைக்கணும். அப்போ என்ன செய்யறது? அந்தந்த சாதிகளை புகழ்றது, அந்தந்த சாதியினுடைய தலைவர்களை வந்து வணங்குவது, புகழ் வணக்கம் செலுத்துவது, இப்படியான ஒரு போக்கில் தான் அது போய்கிட்டு இருக்குது. அப்போ அந்த போற்றுதலுக்குரிய நபர்களுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, அவர்கள் எதற்காக இது பண்ணுறாங்க, அதுக்கும் நாம் தமிழருக்குமான கட்சிக்குமான கொள்கை முரண்பாடுகள் என்ன என்பது குறித்து விவாதித்தால் தானே வந்து அந்த கொள்கை வழியில் பயணிக்கிறார் என்று சொல்ல முடியும். அப்போ இது என்ன நடக்குது அப்படின்னா, திராவிட கட்சிகள் எப்படி வந்து ஒவ்வொரு சாதியையும் திருப்திப்படுத்துவதற்காக கவசம் கொடுக்கறது, மணிமண்டபம் வந்து அறிவிக்கிறது, இப்படி இப்படி என்ன செஞ்சாங்களோ அதே தான் சீமான் அவர்களும் ஒவ்வொரு சாதியையும் வந்து புகழ்ந்து பேசி அதில் வந்து நிறை குறைகளையும் சொல்ல வேண்டும் இல்லையா? அதுக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய எந்த கொள்கையில் உடன்பாடு அவர் அதையும் சொல்லணும் இல்லையா? ஒரு அந்த சாதிய தலைமைகளை புகழ்ந்து அந்த சாதியினுடைய நபர்களை வந்து தனக்கு சா சாதகமாக்க முயற்சி எடுப்பது என்பது கொள்கைக்கு முரண்பாடானது, கொள்கைக்கு விரோதமானது. அது ஒரு கட்டத்தில் எதிரெதிர் நிலைகளில் வந்து நிற்கும். இப் அதுதான் இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய முரண்பாடு இன்றைக்கு முற்றி இருக்குது என்று சொன்னால் இந்த பிரச்சனை தான். அப்போ அந்த நெல்லையில் நடைபெற்ற அந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்ற அந்த மாவட்ட நிர்வாகி அவர் தெளிவாக குற்றம் சாட்டுகிறார். சாட்டை துரைமுருகன் என்பவர் தான் இந்த சாதியைச் சேர்ந்தவர் தான் என்று வெளிப்படையாக சொல்லுகிறார். ஒவ்வொரு பொதுக்கூட்டங்களையும் சொல்லுகிறார். அவர் வந்து அவரை ஏன் இதுவரைக்கும் கண்டிக்கலை என்று சொல்கிறார். அப்போ இது எல்லாம் நாம் வைத்து பார்க்கின்ற போது நாம் தமிழர் கட்சி அடிப்படையிலிருந்தே குளறுபடியாக இருக்கிறதா என்பதை நாம் உற்று நோக்க வேண்டியிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இந்த நான் பல்வேறு நாம் தமிழர் கட்சியினுடைய ஆலோசனை கூட்டங்களை கவனித்திருக்கிறேன். அந்த வகையில் ஆலோசனை கூட்டம் என்ன நடக்கும்? மாற்றி மாற்றி அவர்கள் பேசிக்கொள்வார்கள், சலசலப்பு ஏற்படும், சண்டைகள் சச்சரவுகள் ஏற்படும். ஆனால் அந்த ஆலோசனை கூட்ட முடிவில் என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு சகோதரத்துவமாக தமிழர்களாக ஒன்றிணைந்து கலந்து போவார்கள். உட்பூசல்கள் இருக்கும், சாதி ரீதியான சிக்கல்களும் அங்கு இருக்கும். அவர் இதெல்லாம் கடந்து தமிழ் தேசியத்தை வென்றெடுப்பது என்கின்ற அந்த ஒற்றை கருத்தியலில் இருப்பதனால்தான் அவர்கள் என்ன பண்றாங்க, இந்த முரண்பாடுகளெல்லாம் மறந்து அவர்கள் ஒற்றுமையாக பயணிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுத்துகிறது. அப்ப இந்த மாதிரியான நிலைகளிலிருந்து மாறி இப்போ வந்து சீமான் அவர்கள் கலந்து கொண்ட இந்த ஆலோசனை கூட்டத்திலேயே பேசுவதற்கு வாய்ப்பு கொடுக்கல, எங்கள் தரப்பு நியாயத்தை விளக்குவதற்கு எங்களுக்கு அனுமதி கொடுக்கல, கட்சியை நான் தான், இஷ்டம் இருந்தால் இரு, இல்லைன்னா வெளியே போ என்றெல்லாம் பேசுவது என்பது ஒரு கொள்கை ரீதியாக செயல்பாடு இல்லாமல் தனிநபர் செயல்பாட்டுக்கு இது வழிவகுக்கும். அப்போ சீமான் மட்டும்தான் நாம் தமிழரா என்ற கேள்வி இப்போ எல்லோர் மத்தியிலும் எழுந்திருக்கிறது. அந்த அந்த கட்சியை சார்ந்த நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்களிடம் எழுந்திருக்கிறது. சீமானை இன்றைக்கு அவர்கள் தலைமையாக ஏற்றிருக்கிறார்கள். அவர் ஒரு மரம் போல, அப்போ மரங்களுக்கான வேர்களாக இருப்பவர்கள் அந்த கட்சிக்காக உழைப்பவர்கள். அப்போ வேரை உதறிவிட்டு மரம் மட்டும் நிற்க முடியாது. அப்படி நின்றால் அது மரமுமே கிடையாது என்ற வகையில் நாம் தமிழர் கட்சியில் நடக்கக்கூடிய அந்த குழப்பங்களை சீமான் அவர்கள் கவனிப்பார்களா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் கூடுதலாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து வேறு கட்சிக்கு செல்லக்கூடியவர்கள், அதுவும் புதுவரவாக வந்திருக்கின்ற நடிகர் விஜய் போன்ற கட்சிகளுக்கு செல்லக்கூடியவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். பொறுத்திருந்து தான் நாம் பார்க்கணும் இந்த மாதிரியான மாற்றங்கள் எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது என்பது குறித்து. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.